ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியினுடைய அடுத்த நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான ஆசிரியர்கள் தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. நமக்கு ஒரு மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று கிடச்சிருக்கு. டிஆர்பியினுடைய வெப்சைட்டில் 2025க்கான அடுத்த நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Assistant Professor, Assistant Librarian and Assistant Directors Physical Education அப்படிங்கிறதுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் தான் வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறதா இருந்தாங்க. இதுக்கான ஃபீஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டாங்க. பட் இதை வந்து அவங்க நடத்தக்கூடாது அப்படிங்கிறனால இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கிட்ட முத முறையாக வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் அடுத்து வரப்போகுது அப்படிங்கிற தகவல்களும் செய்தித்தாள்களில் நம்ம பார்த்துருப்போம். அதனால் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் ஓரிரு நாட்களில் நம்ம டிஆர்பி மூலமாக வந்து எதிர்பார்க்கலாம். அண்ணா யூனிவர்சிட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதில் ஏதாவது ரிஜெக்ஷன்ஸ் இருந்தால் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷனை டிஆர்பியில் வெளியிட போகிறாங்க. இந்த நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க, அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் பணி முதல் முறையாக டிஆர்பி மூலம் போட்டித் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. 320 வேக்கன்சி இருக்கக்கூடிய ஒரு ஜாப் இது. அண்ணா பல்கலைக்கழகத்திற்கான உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குனர் போன்ற 320 பணியிடங்களுக்கான தெரிவு பணிகளை மேற்கொள்ள அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் போட்டித் தேர்வுகள் நடத்துவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் கண்டிப்பாக அடுத்த நோட்டிஃபிகேஷன் கிடையாது. இந்த எக்ஸாம் தான் அடுத்த நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.